கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 18ஆம் நூற்றாண்டின் கடைசி பகுதியிலே அடிமை வர்த்தகம் ஐரோப்பா கண்டம் முழுவதும் வியாபித்திருந்தது. ஆப்பிரிக்காவிலிருந்து கருப்பினத்தவரை அடிமைகளாக பிடித்து வந்து அவர்களுக்கு பல கொடுமைகள் செய்து வேலை வாங்கவும் அவர்களை கொல்லவும் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் கிறிஸ்துவினாலே தொடப்பட்ட சிலர் கருப்பர்களுக்கு எதிராக செய்யப்படும் கொடுமைகளுக்கு எதிராக எழுந்தார்கள். 1987ஆம் ஆண்டு கிளார்க்சன் என்பவருடைய தலைமையிலே ஒரு 12 பேர் ஒரு புத்தக கடையிலே கூடி, மக்களை என்ன செய்வது, அவர்களுக்கு எப்படியாகிலும் தங்களுடைய வேலைகள் நடக்க வேண்டும், அடங்காவிட்டால் கொன்று விடுவோம், அது பாவமில்லை என்று இருக்கிறார்களே, இவர்களிடத்திலே அவர்களை மனிதனாக நடத்துங்கள், அவர்களை விட்டுவிடுங்கள் என்று எப்படி சொல்ல முடியும்? ஆனாலும் கர்த்தர் நம்முடைய இருதயங்களை வாதிக்கின்றார். எனவே கர்த்தர் தந்த ஒரு பணி என்று சொல்லி மக்களிடத்திலே முதலாவது அடிமைகளை வைத்திருப்பது பாவம் என்ற உணர்வை எழுப்ப வேண்டும். அநேக கைப்பிரதிகள், அநேக மீடியாக்களை பயன்படுத்தி நம்மால் முடிந்தவரை இந்த பணியை துவங்குவோம் என்று துவங்கினார்கள். 1987 துவக்கப்பட்ட அந்த மிகப்பெரிய பணி கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைந்தது. மக்களிலே சிலர் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டவர்களாய் அடிமைத்தனத்தை ஒழிக்க வேண்டும் என்று இவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தார்கள். ஆனால் அடிமை வர்த்தகம் செய்பவர்கள் மற்றும் அடிமைகளை அதிகமாய் வேலை வாங்கி அதனால் லாபம் பெற்றுக் கொண்டிருப்பவர்கள் அடிமைத்தனம் இயற்கையானது, இருக்கட்டும், அது தவறு இல்லை என்று வாதிட்டார்கள். ஆனால் 20 ஆண்டுகளிலே நாம் அடிமைகளை விட்டுவிட வேண்டும் என்ற குரல் கொஞ்சம் கொஞ்சமாக ஒலிக்க ஆரம்பித்தது. இவர்கள் பிரச்சாரத்தை துவங்கி 20 ஆண்டுகள் கழித்து 1807ஆம் ஆண்டு இங்கிலாந்து தேசத்திலே அடிமை வர்த்தகத்தை தடை செய்து உத்தரவு வந்தது. அடிமை வர்த்தகத்தை மட்டும்தான், அதாவது அடிமைகளை கொண்டு வந்து விற்பது தடை செய்யப்பட்டு விட்டது. ஆனாலும் ஏற்கனவே அடிமைகளாய் இருந்தவர்களையும் பண்ணைகளிலே வேலை செய்கிறவர்களுக்கு பிறந்த பிள்ளைகளையும் அவர்கள் அடிமையாகத்தான் வேலை கொண்டார்கள். யாருக்கும் விடுதலை கிடைக்கவில்லை. தொடர்ந்து அடிமைகளுக்கு விடுதலை கொடுக்க வேண்டும் என்ற இவர்களது போராட்டம் நீண்டு கொண்டே போனது. 5 முறை அடிமைத்தனத்தை ஒழிக்க வேண்டும் என்ற மசோதா பாராளுமன்றத்திலே கொண்டு வரப்பட்டு நிராகரிக்கப்பட்டது. ஏனென்றால் அடிமைகள் இருக்க வேண்டும் என்பதில் அநேகர் குறியாயிருந்தார்கள். கடைசியாக அதன் பிறகு ஒரு 23 ஆண்டுகள் கழித்து அடிமைத்தனத்தை ஒழித்து 1831 தான் அரசாங்கம் உத்தரவிட்டது. 44 ஆண்டுகள் அடிமைகளுக்கு விடுதலை கிடைப்பதற்காக சில மனசாட்சி உள்ள மனிதர்கள் போராட வேண்டியது இருந்தது. அடிமைகள் விடுவிக்கப்படும் சட்டம் பிறக்கும் போது அந்த 12 பேரில் 8 பேர் தான் உயிரோடு இருந்தார்கள். அதற்கு முன்னரே அமெரிக்காவிலே அடிமைத்தனம் ஒழிக்கப்பட்டு ஆபிரகாம் லிங்கன் அவர்களால் ஆணை வழங்கப்பட்டுவிட்டது.
கலாத்தியர் 3:27-28, ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்துக் கொண்டீர்களே. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுவாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாய் இருக்கிறீர்கள். கொலோசெயர் 3:10, கிறிஸ்துவே எல்லாரிலும் எல்லாமுமாய் இருக்கிறார். சுவிசேஷம் பரவி வரும்போது தேசமெங்கும் ஒரு விழிப்புணர்வு வந்தது. நாம் செய்கிறது காலங்காலமாக பின்பற்றி வந்தது கர்த்தருடைய பார்வைக்கு முன்பாக எப்படி இருக்கிறது என்ற உணர்வை மக்கள் பெற்றுக்கொண்டார்கள், தங்களை சரி செய்து கொண்டார்கள். எனவே அவருக்கு பயந்து நடந்து நாம் சக மனிதர்களை நேசிப்போமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.